கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் முதலாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலும் நாங்கள் கவனிக்கலாம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசித்தார் என்று லூக்கா 4ஆம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். இதில் இயேசு கிறிஸ்துவை பிசாசானவன் கடுமையாக சோதித்தான், அவர் அதிலே வெற்றி பெற்றார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். 40 நாட்கள் உபவாசம் முடிந்த பொழுது அவன் கல்லுகளை அப்பமாக்கும் என்று கேட்டான். மலையின் உச்சியிலே கொண்டு போய் என்னை தாழ குனிந்து பணிந்து கொண்டால் ராஜ்யங்களை எல்லாம் உமக்கு தருவேன் என்றான். மூன்றாவதாக நாங்கள் பார்க்கிறோம், தேவாலயத்தின் ஒப்பரிகை கோபுரத்திலே கொண்டு போய் தாழ குதியும் தேவதூதர்கள் வார்த்தையின்படி பாதுகாப்பார்கள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து தெளிவாக பிசாசோடு எதிர்த்து நிற்கிறார், வெற்றி பெறுகின்றார். இந்த இடத்துல 14ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று. இந்த 40 நாட்கள் உபவாசம் பரிசுத்தாவியின் பலத்தை தந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரம் அவருடைய ஊழியங்கள் எல்லா தேசங்களிலும் கீர்த்தியை கொண்டு வந்தது, புகழ் பரம்பியது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். எந்த ஒரு ஊழியமும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும். தேவராஜ்யத்துக்கும் ஜனங்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும். அதற்கு உந்து சக்தியாக இருப்பதுதான் இந்த உபவாசம். ஆகவே சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். எங்களுடைய ஊழியங்களிலே நாங்கள் பலப்படும்படியாக இந்த உபவாசத்தை நாங்கள் கடைபிடிக்கின்றோம். என்னுடைய சபையை சேர்ந்த பிள்ளைகள் மற்றும் எங்களோடு இணைந்து உபவாசிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துவார், புதிய அபிஷேகத்தினால் நிரப்புவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த 40 நாட்கள் உபவாசத்தின் முதலாவது நாளிலே ஐயா உம்முடைய சமூகத்திலே நாங்கள் மன்றாடுகின்றோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த ஆவியினால் நிரப்பினது போல உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் எல்லாரையும் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பி பலப்படுத்தும்படி மன்றாடுகிறோம். எங்களுடைய Jeh Mission ஊழியங்களை இன்னும் பலப்படுத்துங்கப்பா. இன்னும் அநேக ஜனங்களை தேவராட்சியத்துக்குள்ளே சேர்த்துக் கொள்கின்ற ஊழியங்களை செய்ய கிருபை செய்ய வேணும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஊழியங்களை தாங்குகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க. எங்களுக்காக ஜெபிக்கின்றவர்கள், எங்களுடைய சேர்ச்சிலே பலவிதமான ஊழியங்களை செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்குகின்றவர்களையும் ஆதரிப்பவர்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகின்றோம். விசேஷமாய் சுவிஸ் தேசத்தில் உள்ள எல்லா தமிழ் ஜனங்களும் இயேசுவை அறிந்து கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற சேர்ச்சை நடத்தி வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமைகளிலே 2 மணிக்கு ஆராதனை நடைபெறும். நீங்களும் முடியுமானால் கலந்து கொள்ளுமாறு அன்போடு உங்களை அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.